அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, ஐப்பசி மாதம் பதினைந்தாம் தேதி வளர்பிறை தசமி திதி காலை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி. சதயம் நட்சத்திரம் மாலை ஆறு மணி இருபது நிமிடம் வரை. அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். அமிர்த யோகம் மாலை ஆறு மணி இருபது நிமிடம் வரை. அதன் பிறகு மந்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையா இருக்குதுங்க. எதிர்பார்த்ததெல்லாமே நல்ல விதத்துல நடக்கும். குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. நவீன எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்களும் வாங்குவீங்க. அதே மாதிரி மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கும் இன்றைய தினம் சுப செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. திருமண முயற்சிகள், பேச்சுவார்த்தைகள் அதெல்லாமே கூடி வருங்க. வியாபார உத்தியோக விஷயங்கள் அதெல்லாமே சாதகமாக இருக்குங்க. அதே மாதிரி உயர் ரக ஆடை ஆபரணங்களும் வாங்குவீங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, இன்று பிறந்திருக்கக்கூடிய நவம்பர் மாதம் நாளையிலிருந்தே உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. நாளைய தினம் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து உட்கார்றதுனால கணவன் மனைவிக்குள்ளார் இருந்து வந்த சண்டை சச்சரவு விலகும், ஒற்றுமை அதிகமாகும். கண்ணு வலி, காது வலி, மூக்கு வலியிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருப்பீங்க. வண்டி வாகனம் புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. கல்யாண பேச்சுவார்த்தைகள் சுமூகமா முடியும். திருமணம் தள்ளி போனவங்களுக்கு உடனே திருமணம் கூடி வரவும் வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியன் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை விட்டு விலகி எட்டாவது வீட்டுக்குள்ளார வந்து உட்கார இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால நவம்பர் பதினாறாம் தேதி முதல் வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவா இருந்தாலும் அதுவும் கை கூடி வரும். அதிகாரிகள் மத்தியிலையும் செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே போல உத்தியோகத்திலையும் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. குறிப்பாக இந்த மாதத்தின் மத்திய பகுதியிலிருந்து அலுவலகத்துல உங்களுக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகுங்க. பிள்ளைகளாலும் இந்த மாசம் முழுக்க நிம்மதி உண்டுங்க. அதே மாதிரி இந்த மாதம் முழுக்க விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. எதிர்ப்புகளையும் தாண்டி நீங்க முன்னேறுவீங்க. இந்த மாசம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ முருகப்பெருமானை நீங்க வணங்குங்க. தேங்காய் தானமாக கொடுங்க. காது கேளாதவர்களுக்கு உதவுங்க.
ரிஷப ராசிக்காரர்களே, இன்று பிறந்திருக்கும் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மையை தரக்கூடியதாக இருக்குங்க. உங்க ராசிநாதன் சுக்கிரன் நாளையிலிருந்து ஆறாவது வீட்டுல வந்து மறையிறதுனால இடமாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வேலை பார்க்குற இடத்துல உத்தியோகத்துல இடமாற்றம் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க வேற வீடு மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்களுடைய ரசனைக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வீடு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஆறாவது வீட்டுல சுக்கிரன் வந்து உட்கார்றதுனால உங்களை யாராவது புகழ்ந்து பேசுனா அவங்க கிட்ட நீங்க எச்சரிக்கையாக இருக்கணுங்க. திடீர்னு அறிமுகம் ஆகிறவங்கள்ட்ட ஏமாந்துடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பதினாறாம் தேதி முதல் உங்க ராசிக்கு ஆறாவது வீட்டுல இருக்கிற சூரியன் ஏழாவது வீட்டுக்குள்ளார வந்து உட்கார இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால பதினாறாம் தேதி முதல் கொஞ்சம் ஆரோக்கியத்திலையும் அக்கறை காட்டுறது நல்லது. குடும்பத்திலேயும் சின்ன சின்ன விவாதங்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. மற்றபடி புதன் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால பழைய சொந்த பந்தங்கள்லாம் தேடி வருவாங்க. உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு அதிகரிக்குங்க. செவ்வாயும் சாதகமா இருக்கிறதுனால வியாபார விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். லாபத்தை ஓரளவு அள்ளி கொடுக்குங்க. அதே மாதிரி உத்தியோக ஸ்தானாதிபதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய இருந்த சனி பகவான் அவர் வலுவா உட்கார்ந்திருக்கார். அதனால உத்தியோகத்துல நல்ல பேர் இருக்குங்க. எல்லா வகையிலும் செல்வாக்கு உண்டுங்க. ஆனா அதே நேரத்துல வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துங்க. இந்த நவம்பர் மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மறவாமல் வாழைப்பழம் தானமாக கொடுங்க. மனநலம் குன்றியவர்களுக்கு உதவுங்க. சிவபெருமானை வணங்குங்க. இந்த மாசம் அருமையாக இருக்குங்க. மிதுன ராசிக்காரர்களே, நவம்பர் மாதம் உங்களுக்கு அருமையான மாதமாக இருக்குதுங்க. காரணம், நாளையிலிருந்து சுக்கிரன் ஐந்தாவது வீட்டுல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வந்து உட்கார போறாருங்க. தள்ளி போன திருமணம் கூடி வர வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. வாடகை வீட்டுல இருக்கிறவங்க சொந்த வீடு மாறத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. செவ்வாயும் ஆட்சியா இருக்கிறதுனால எதிர்பார்த்தபடி வீட்டு மனை வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குதுங்க. நவம்பர் பதினாறாம் தேதி முதல் சூரியன் உங்க ராசிக்கு ஆறாவது வீட்டுக்கு போறாருங்க. அதனால நவம்பர் பதினாறாம் தேதி முதல் காசு பணம் வருமானம் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. வியாபாரத்திலையும் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேர் வந்து அமையுங்க. அதே மாதிரி அதிகார பதவியில் இருக்கிறவங்களுடைய அறிமுகமும் உங்களுக்கு கிடைக்கும். புகழ்பெற்ற கோவில்களுக்கெல்லாம் இந்த மாதம் முழுக்க போய் வருவீங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட சரியாகுங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் எல்லாமே இருக்குதுங்க.
அரசு காரியங்களும் நல்ல விதத்துல முடியுங்க. இந்த நவம்பர் மாதம் முழுக்க எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பாசிப்பயிறு என்னும் பச்சை பயிறு தானமாக கொடுங்க. அதே மாதிரி காலில்லாதவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில உதவுங்க. ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மனை தரிசனம் செய்யுங்க. நவம்பர் மாதம் அருமையாக இருக்குங்க. கடகராசிக்காரர்களே, சுக்கிரனும் செவ்வாயும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த நவம்பர் மாதம் முழுக்க உங்களுக்கு அமோகமா இருக்குங்க. எதிர்பார்த்தது எல்லாமே நல்ல விதத்துல நடக்குங்க. வீடு மனை வாங்கிறது விற்கிறது அதெல்லாம் லாபகரமாக முடியுங்க. அதே போல சூரியன் இப்ப நாலாவது வீட்டுல உங்களுக்கு உட்கார்ந்து இருக்கிறாரு. நவம்பர் பதினாறாம் தேதி முதல் ஐந்தாவது வீட்டுக்குள்ளார வந்து உட்கார இருக்கிறதுனால அது முதல் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. அதே மாதிரி பிள்ளைகளுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதம் முழுக்க புதனுடைய போக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால தைரியமான முடிவுகள் எல்லாமே எடுப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. அதே மாதிரி உறவினர்கள் நண்பர்கள் வருகையால வீடு இந்த மாதம் முழுக்க கலகலப்பாக இருக்கும். புகழ்பெற்ற கோவில்களுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுக்க பரவாயில்லைங்க. ஆனா திடீர்னு அறிமுகமாகறவங்களை நம்பி ஏமாந்துடாதீங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஆனா கூட வேலை பார்க்குறவங்கள்ட்ட கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. இந்த மாதம் முழுக்க, இந்த நவம்பர் மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஏழைகளுக்கு துணிமணி வாங்கி கொடுங்க. அதே மாதிரி துணி தானம் கொடுங்க. வாய் பேச இயலாதவர்களுக்கு நீங்க வந்து ஏதேனும் ஒரு வகையில உதவுங்க. ஸ்ரீ ஐயப்ப சுவாமிகளை வணங்குங்க. நவம்பர் மாதம் அருமையாக இருக்குங்க. சிம்ம ராசிக்காரர்களே, நீசகதியில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் சூரியன் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் நான்காவது வீட்டுல கேந்திர பலம் பெற்று உட்கார்றதுனால அது முதல் உங்களுடைய ஆளுமைத்தன்மை அதிகரிக்குங்க. தள்ளி போன விஷயங்களும் நல்ல விதத்துல முடியுங்க. எங்க போனாலும் இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. சிலருக்கு புது வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. புது வாகனம் வாங்கக்கூடிய யோகங்களும் இருக்குதுங்க. அதே போல நாளையிலிருந்து சுக்கிரனும் உங்களுக்கு ராசிக்கு மூன்றாவது வீட்டுல வந்து உட்கார்றதுனால விலை உயர்ந்த தங்க நகைகளும் நீங்க வாங்குவீங்க. எதிரிகளையும் தாண்டி நீங்க முன்னேறுவீங்க. அதே போல விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. பிரபல யோகாதிபதி செவ்வாயும் சாதகமாக இருக்கிறதுனால சகோதர வகையில உங்களுக்கு உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. ரொம்ப வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரம் இந்த மாதம் முழுக்க அமோகமா இருக்கும். திடீர் லாபத்தையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. வேற்றுமொழிக்காரர்கள் மூலமாக உங்களுக்கு லாபம் உண்டுங்க. அதே மாதிரி உத்தியோகத்திலையும் நல்ல பேரு கிடைக்கும். உத்தியோகஸ்தானாதிபதியும் வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால புது வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. சகோதர வகையிலையும் நல்லதெல்லாமே நடக்குங்க.
இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மறவாமல் ஸ்ரீ சரபேஸ்வரரை வணங்குங்க. அதே மாதிரி துவரம்பருப்பு தானமாக கொடுங்க. பார்வை இல்லாதவர்களுக்கு ஏதேனும் உதவுங்க. நவம்பர் மாதம் அமோகமாக இருக்குங்க. கன்னி ராசிக்காரர்களே, சூரியன் புதன் சுக்கிரன்னு மூன்று கிரகங்களும் இந்த மாசத்துல உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. சூரிய பகவான் நவம்பர் பதினாறாம் தேதி முதல் மூன்றாவது வீட்டுல தைரியஸ்தானத்துல போய் உட்கார்றதுனால அது முதல் உங்க கை ஓங்குங்க. எங்க போனாலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. திடீர் பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் எதுவா இருந்தாலும் அதுவும் சாதகமாக முடியுங்க. பெற்றோருக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறைந்து ஆரோக்கியம் அழகாகவும் இருப்பாங்க. நாளையிலிருந்து சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து உட்கார்றாரு. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஈகோ பிரச்சனை எல்லாம் விலகி ஒருவருக்கொருவர் புரிதல் ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசிநாதன் புதனும் இந்த மாதம் முழுக்க சாதகமாக இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. வியாபாரத்துல திடீர் லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாங்க. செவ்வாய் வலுவா உட்கார்ந்து இருக்கிறாரு. சிலர் வீடு மனை வாங்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரத்துல திடீர் லாபம் உண்டு. உத்தியோக வகையில இருந்த எதிர்ப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. கண்டகச்சனி இருக்கிறதுனால கையெழுத்து போட்டு எதிலையும் சிக்கிக்க வேண்டாம். குரு பகவான் வலுவா உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. மகளுக்கு திருமணம் கூடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மறவாமல் ஸ்ரீ ரங்கநாத சுவாமிகளை சேவிக்கிறது நல்லதுங்க. உளுத்தம்பருப்பு தானமாக கொடுங்க. நடைபாதையில் வசிப்பவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவுங்க. நவம்பர் மாதம் அமோகமாக இருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்க ராசிநாதன் சுக்கிரன் கடந்த மூன்றரை மாசமாவே கொஞ்சம் பலவீனமாகவே இருந்தாருங்க. அப்படிப்பட்ட சுக்கிரன் நாளையிலிருந்து உங்க ராசிக்குள்ளார ஆட்சி பெற்று உட்கார போறாருங்க. அதனால நாளையிலிருந்தே நீங்க ரொம்ப தெம்பா இருப்பீங்க. நோய் நொடி உபாதைகள் எல்லாமே விலகுங்க. அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. காரிய தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். தொட்டதெல்லாமே உங்களுக்கு துலங்க ஆரம்பிக்கும். அறகுறையா நின்று போன வேலைகள் சீக்கிரமாக முடியும். வீடு கட்டுற வேலைக்கு உடனடியாக வங்கியில லோன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி அடிக்கடி பழுதாகிற வண்டியை கொடுத்துட்டு புதுசு வாங்கவும் வாய்ப்பு இருக்குதுங்க. நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் உங்க ராசியை விட்டு சூரியன் விலகிறதுனால எல்லா வகையிலும் நீங்க முன்னோக்கி போவீங்க.
முணுமுணுப்பு முன்கோபம் எல்லாமே நவம்பர் பதினாறாம் தேதி முதல் விலக ஆரம்பிக்குங்க. அதே போல உங்களுக்கு ஆதரவாக புதனும் உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால வியாபாரமும் உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க. பத்தாம் இடத்துல குரு பகவான் நீடிக்கிறதுனால உத்தியோகத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில இடத்துல உளவாளிகள் இருந்துட்டு இருப்பாங்க, நமக்கு தெரியாம நாம ஏதாவது பேசி வச்சிருப்போம். அதனால அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லதுங்க. உத்தியோகத்துல மட்டும் தானுண்டு தன் வேலை உண்டுன்னு அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி குடும்பத்துல கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டு, பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டுங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மறவாமல் ஸ்ரீ விநாயக பெருமானை வணங்குங்க. அதே மாதிரி குடை தானமாக வாங்கி கொடுங்க. பெற்றோரை இழந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவுங்க. இந்த மாதம் அருமையாக இருக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்களே, உங்க ராசிநாதன் செவ்வாய் இந்த மாதம் முழுக்க உங்க ராசியிலேயே ஆட்சி பெற்று உட்கார்ந்து இருக்கிறதுனால பரபரப்பாக இருப்பீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. வேலை சுமை ஒரு பக்கம் இருக்கும். எப்பன்னா சூரியன் பதினாறாம் தேதி முதல் உங்க ராசிக்குள்ள இருந்து நுழையிறாரு. அப்படி இருக்கிறதுனால வேலை சுமை கொஞ்சம் இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவா இருந்தாலும் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால குளிர்ச்சி தரக்கூடிய நீர்க்காய்கள், நாட்டு காய்கறிகள் அது இந்த மாதம் முழுக்க சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. சுக்கிரன் பலமா இருக்கிறார் இந்த மாதம் முழுக்க. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. குடும்பத்துல சந்தோஷம் உண்டு. விலை உயர்ந்த தங்க நகைகள் எல்லாம் வாங்குவீங்க. அதே மாதிரி டைனிங் டேபிள் இதெல்லாம் மாத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரம் இந்த மாதம் முழுக்க பரபரப்பாக இருக்கும். குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால வியாபாரத்துல திடீர் லாபம் உண்டு. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நல்லது நடக்கும். அதிகாரிகளும் ஆதரவாக பேசுவாங்க. ஆனால் வேலை சுமை அலுவலகத்துல இருந்துகிட்டே இருக்குங்க. புகழ்பெற்ற கோவில்களுக்கெல்லாம் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றுவீங்க. மகனுடைய கல்யாண விஷயமாக மணமகள் பொருந்துற ஜாதகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மறவாமல் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிகளை வணங்குங்க. அதே மாதிரி பேரிச்சம்பழம் தானமாக கொடுங்க. தூய்மை பணியாளர்களுக்கு உதவுங்க. நவம்பர் மாதம் அமோகமா இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களே, இந்த மாதம் முழுக்க சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. மூத்த சகோதர வகையிலையும் சில உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. நவம்பர் பதினாறு வரைக்கும் சூரியன் லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால அதுக்குள்ளார அரசு விஷயங்கள் ஏதாவது இருந்தா முடித்து கொள்வது நல்லது. அதிகாரிகளை பார்க்கறதோ அல்லது பேங்க் லோனுக்கு முயற்சி பண்றதோ எதுவா இருந்தாலும் நவம்பர் பதினைந்துக்குள்ளார உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் சூரியன் பனிரெண்டாவது வீட்டுல வந்து மறையறதுனால உத்தியோகத்துல சின்ன சின்னதாக உங்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் இருக்குங்க. அதிகாரிகளுடன் சின்ன மோதல் எல்லாமே வருங்க. ஆனா அதே நேரத்துல சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அப்பாவோட ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. சின்னதா உங்களுக்கு அறுவை சிகிச்சை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால பெற்றோரின் ஆரோக்கியத்துல இந்த மாசம் முழுக்க நீங்க அக்கறை காட்டுறது நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் லாபஸ்தானத்துல வந்து நாளையிலிருந்து உட்கார்றாரு. அதனால திடீர் லாபத்தையும் நீங்க வியாபாரத்துல எதிர்பார்க்கலாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுக்க சின்ன சின்ன வேலை சுமை இருக்கும். சிலருக்கு இடமாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ துர்க்கை அம்மனை நீங்க வணங்குறது நல்லதுங்க. வேர்க்கடலை தானமாக கொடுங்க. ஆதரவற்ற முதியோர்களுக்கு உதவுங்க. நவம்பர் மாதம் அருமையாக இருக்குங்க. மகர ராசிக்காரர்களே, குரு பகவானின் அருட்பார்வை உங்க மேல முழுசா விழுந்துன்னு இருக்கிறதுனால இந்த நவம்பர் மாதம் முழுக்க அமோகமா இருக்கும். மனசுக்குள்ளார தைரியம் தெம்பெல்லாமே வர ஆரம்பிக்கும். முகத்துல ஒரு தெளிவு தேஜஸும் வர ஆரம்பிக்கும். குடும்பத்துல அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். மகனுக்கு நல்ல மணமகள் அமைய வாய்ப்பு இருக்குதுங்க. நெருங்கிய உறவினர்களும் நண்பர்களும் வீடு தேடி வருவாங்க. சுக்கிரனும் புதனும் இந்த மாதம் முழுக்க சாதகமாக இருக்கிறதுனால அடுத்தடுத்து யோகங்கள் உண்டு. அதே மாதிரி புது வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சூரியனும் இந்த மாதம் முழுக்க சாதகமாக இருக்கிறாரு. நவம்பர் பதினாறாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு சாதகமாக வராரு. அப்படி இருக்கிறதுனால அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் எதுவா இருந்தாலும் அதுவும் வெற்றிகரமாக உங்களுக்கு முடியுங்க. பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. வியாபாரத்திலையும் உங்களுக்கு திடீர் லாபத்தை இந்த மாசம் முழுக்க எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வேற்றுமொழிக்காரர்கள் மூலமா வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல இந்த மாதம் முழுக்க உங்க கைதாங்க ஓங்கி இருக்கும். ஏன்னா சுக்கிரனும் சாதகமாக இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால இந்த மாதம் முழுக்க எல்லாத்துலயுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. சிலருக்கு வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இந்த நவம்பர் மாதம் முழுக்க உங்களுக்கு அமோகமாக இருக்கிறதுக்கு, எல்லா வகையிலும் நல்லது நடக்கிறதுக்கு நீங்க வந்து ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவியை வணங்குறது நல்லதுங்க. உலர் திராட்சை நீங்க தானமாக கொடுங்க. மூடை சுமக்கும் தொழிலாளிக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவுங்க. இந்த நவம்பர் மாதம் அருமையாக இருக்குங்க. கும்பராசிக்காரர்களே, எட்டாம் இடத்துல மறைந்து கிடக்கும் சுக்கிரன் நாளையிலிருந்து ஒன்பதாவது வீட்டுக்குள்ளார வந்து உட்கார இருக்கிறதுனால நாளையிலிருந்தே உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. தள்ளி போன வேலைகளெல்லாம் சீக்கிரமாக முடியுங்க. எதிர்பார்த்து ஏமாந்து போன தொகையும் கையில கிடைக்குங்க. வீடு கட்டுறதுக்கோ வாங்குறதுக்கோ பேங்க் லோன் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. பிரபலங்களும் இந்த மாசத்துல உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க.
எல்லா வகையிலுமே இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. ஒன்பதாவது வீட்டுல உட்கார்ந்திருக்கக்கூடிய சூரியன் நவம்பர் பதினாறாம் தேதி முதல் பத்தாவது வீட்டுக்குள்ளார வந்து உட்கார இருக்கிறதுனால மனசுக்குள்ளார இருந்த கவலைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். பெற்றோருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். பெற்றோரின் ஆரோக்கியமும் இந்த மாதம் முழுக்க அதிகரிக்குங்க. அதே மாதிரி வியாபார வகையிலையும் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குதுங்க. குறிப்பாக நவம்பர் பதினாறாம் தேதி முதல் இன்னும் கொஞ்சம் லாபம் அதிகரிக்குங்க. அதே மாதிரி புது ஒப்பந்தங்கள் கையெழுத்ததுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோக வகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள், பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாசத்துல விலகிடுங்க. செவ்வாய் உங்களுக்கு வலுவா உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால வீடு மனை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும் கவனமாக இருங்க. யாரையும் நம்பி எந்த பொருளையும் இரவல் தர வேண்டாங்க. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு அரிசி தானமாக கொடுங்க. திருநங்கைகளுக்கு ஏதேனும் ஒரு வகையில உதவுங்க. திருப்பதி ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை சென்று வணங்குங்க. நவம்பர் மாதம் அருமையாக இருக்குங்க. மீன ராசிக்காரர்களே, பிரபல யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுக்க உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று உட்கார்ந்து இருக்கிறதுனால நல்லதெல்லாமே நடக்குங்க. பயந்த விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக முடியுங்க. மனசுல இருக்கக்கூடிய பயம் விலகுங்க. தைரியம் வைராக்கியம் அதிகரிக்குங்க. மகளுடைய கல்யாண விஷயமா வரன் தேடின்னு இருக்கீங்க, நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. ஏழாவது வீட்டுல நீச்சம் பெற்று உட்கார்ந்து இருக்கக்கூடிய சுக்கிரன் நாளையிலிருந்து எட்டாவது வீட்டுக்குள்ளார வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால நாளையிலிருந்தே நீங்க பரபரப்பாக இருப்பீங்க. முடியாத விஷயங்களையும் முடித்து காட்டுவீங்க. நவம்பர் பதினாறாம் தேதி முதல் சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்குள்ளார வந்து உட்கார இருக்கிறதுனால அது முதல் பணவரவு, செல்வாக்கு அதெல்லாம் ஒரு பக்கம் அதிகரிக்குங்க. ஆனா அதே நேரத்துல அப்பாவோட ஆரோக்கியத்துல நீங்க அக்கறை காட்டுறது ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக கேது உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால பழைய கடன்ல ஒரு பகுதியை அடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பரபரப்பாக இருப்பீங்க. எல்லா வகையிலுமே லாபத்தையும் நிறுவனத்துக்கு சம்பாரிச்சு கொடுப்பீங்க. வியாபார வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்ல பேரெல்லாமே கிடைக்குங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து கோதுமை தானமாக கொடுங்க.
ஏழை மாணவனுடைய பள்ளி கட்டணத்தை முடிந்த அளவுக்கு செலுத்தி உதவுங்க. அதே மாதிரி ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் உள்ளிட்ட முருக பக்தர்களாக இருக்கக்கூடிய சித்தர் பிரான்களை வணங்கி ஸ்ரீ கந்தர் கவசம் ஜபிங்க. இந்த மாதம் முழுக்க அமோகமாக இருக்குங்க. அன்பிற்கினியவர்களே, இன்று பிறந்திருக்கும் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அனைத்து சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் அதிர்ஷ்டகரமான மாதமாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.